இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம உடலை தகுதியாக வச்சுக்கணும். நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். காலையில் ஏஞ்சதுமே நீங்கள் ஒரு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஏஞ்சிக்கிறீங்கன்னா காலையில் யோகாசனம் கண்டிப்பாக முக்கியம். யோகாசனம் முடிச்சிட்ட பிறகு ஒரு அஞ்சு எக்ஸசைஸ் பண்ணுங்கள். உணவு பழக்க முறையை பொறுத்தளவுக்கு காலையில் வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டரில் ஒரு டம்ளர் குடிச்சிருங்க. குடிச்சிட்டு உங்களுடைய யோகாசனத்தை ஈடுபட்டிங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் பண்ணுங்கள், இல்லை ஒரு நாற்பது நிமிஷம் பண்ணுங்கள். டைம் பொறுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஒரு உங்களால் முடிஞ்ச எக்ஸசைஸு ஒரு அஞ்சு விதமான எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். சரிங்களா? நூறு சதவீதம். அப்படி இல்லை உங்களால் எக்ஸசைஸ் பண்ண முடியல, யோகா பண்ண முடியலன்னா நாலு நாற்பத்தஞ்சுக்கு ஏஞ்சிக்கிற டைமில் ஒரு அஞ்சு மணி அஞ்சே கால் போல் வாக்கிங் மேற்கொள்ளுங்க. ஒரு நாற்பது நிமிஷம் நீங்கள் வாக்கிங் போனீங்கன்னா உடல் கண்டிப்பாக நார்மல் நிலையில் இருக்கும் எப்பயுமே. காலையில் எட்டரை டு சாரி எட்டு டு ஒம்பது மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. மதியம் பன்னெண்டுலேருந்து இந்த பன்னெண்டரைலேருந்து ஒன் தேர்ட்டிக்குள்ளே சாப்பிட்ருங்க. நைட்டு எயிட் ஓ கிளாக்குள்ளே சாப்பிட்ருங்க. முடிஞ்சால் ஆறரை ஏழு மணிக்கு சாப்பிடுங்க. முடியுமான்றது சாத்தியம் இருக்கான்னு தெரியாது. சரிங்களா? இயற்கையான முறையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. எங்களை வந்து பார்த்திங்கன்னா பிசியோதெரப்பி முதல் கொண்டு, சரிங்களா, எல்லாமே ஒரு மண் தெரப்பி. சரிங்களா? உடல் ரீதியாக என்ன பாதிப்பு, கை கால் குடைச்சல், சரிங்களா, மூட்டு வலி, joint pain, ulcer, sugar, thyroid, cancer, தேம்பல், தூக்கமின்மை, பசியின்மை, உயர் அழுத்தம், சரிங்களா, வெரிகோசஸ்ஸு, தலைவலி, கண் பிரச்சனைகள், சரிங்களா, காது கருவி, சரிங்களா, அது இல்லாமல் காது கேட்காம இருக்கு இல்லைங்களா அவங்களுக்கு, இதுமாரி நிறைய விஷயங்கள். இப்போ கூட எக்ஸசைஸ் முடிச்சுட்டு உங்கள் கூட ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்ருக்கோம். முக்கியமாக இப்போ வந்து சட்டை இல்லாமல் பண்ணுறப்போ பவர் உங்களுக்கு அதிகமாக ஏறும். சப் சட்டை இல்லாமல் தான் மூலஸ்தானத்தை சாமி பார்க்கணும்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயம் நம்மளுக்கு வைப்ரேஷன் தான். சரிங்களா? இருக்கிற ஸ்ரீசக்கரம் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். அதனால் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா உடலை தகுதியாக வச்சுக்கிறதுக்கும் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட உணவு தானியங்கள் அனைத்துமே கருப்பு கவுனி, குள்ளங்கார், பூங்கார், மாப்பிள சம்பா, இலுப்பம்பு சம்பா, மோடிகேர், தூயமல்லி, ஜீரக சம்பா, கைக்குத்தல் அரிசி, நூற்றி எட்டு அரிசி வகைகளை எங்கிட்ட இருக்குது. ஒரு நூறு அரிசியும் ஒரு ஒரு வியாதியை குணப்படுத்தும். கண்டிப்பாக நான் எல்லாத்தையும் போடுறேன். சுகர் வந்து ச ரைஸ் சாப்பிட்டா தான் அதிகமாக வருதுன்றாங்க. அதெல்லாம் பொய்ங்க. சரிங்க, தப்பாக நினைக்காதீங்க. நிறைய பேர் ஒரு நான் ஒரு இயற்கை விவசாயி சுரேஷ், திருவண்ணாமலை மாவட்டம். ஏன் இதை சொல்கிறேன்னா, அரிசி சாப்பிட்டாலாம் வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மூணு வேளையுமே சாப்பாடு தான் சாப்பிட்டாங்க. இப்பயும் நிறைய பேர் அப்படி தான் கிராமத்தில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாதம் இல்லைன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து உடம்பு வேறு லெவலில் போயிடுன்னு சொல்லுவாங்க.
அதனால் இப்போ கூட சின்ன வேலை கார்டன் ஒர்க்கு முடிச்சுட்டு தான் உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கேன் நான். எதுக்காக இதெல்லாம் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் உடலை தகுதியாக வச்சுக்கின்னு அடிக்கடி சொல்கிறேன், இயற்கையை நேசிக்க சொல்கிறேன். இது எந்த ஒரு இன்னலும் இல்லாமல் நீங்கள் சிரமம் இல்லாமல் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நைட்டு பத்து மணிக்கு லைட் ஆஃப் பண்ணிட்டு ஷட் டவுன் பண்ணிட்டு தூங்கிடணும். கிராமத்துலாம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி எயிட் தேர்ட்டி தான் தூங்கிடுவாங்க. இதே நகரத்தில் நம்மளுக்கு பத்தரை பதினொன்று பன்னெண்டு கூட ஆகுது. பதினொரு மணிக்கு டயாலிசிஸ் ஆரம்பிக்கும் உடம்புல. எல்லா உடல் உறுப்புகளும் டயாலிசிஸ் ஸ்டா ஸ்டார்ட் பண்ணுறது பதினொரு மணி. மூணு மணிலேருந்து நீங்கள் எந்த ஒர்க் பண்ணாலும் நைட்டு வெடிகாலம் பிரம்ம முகத்தில் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். தைராய்டு, சுகரு, கேன்சர், சோசியஸ், தேம்பல், தூக்கமின்மை, பசியின்மை, இப்போ சொன்ன வியாதிகள் எல்லாமே வந்து நாங்கள் ஆயுர்வேத துறையில் உங்களுக்கு நாங்கள் மருந்து கொடுக்குறோம். சரிங்களா? மருந்துனா உணவே மருந்து. சுரேஷ் ராம்ஜி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு விவசாயத்தை பற்றியும் நீங்கள் காலையிலேருந்து என்னென்ன வேலை பண்ணணும்னு பற்றியும் நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லியிருப்பேன். நீங்கள் என்னோடய அப்பாயின்மெண்ட் வேணுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். Nine five double zero one two three five two four எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்துட்டு உங்களுக்கு கை கால் இந்த மூட்டி வலி, ஜாயின்ட் பெயின் இதெல்லாம் வந்து கையில் தெரபி பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. சரிங்களா? ஒரு விதமான விஷயங்கள் ஜீரோவில் இருந்தால் கூட சரிங்க, உங்களை உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து உங்களை சுறுசுறுப்பாக ஆக்டிவாக பண்ணக்கூடிய திறமைகள் அனைத்துமே நாங்கள் கற்றுருக்கோம். சரிங்களா? இந்த திறமைகள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு ஹெல்த் வெல்னஸ், உணவே மருந்து, இது நம்ம பூமி. சுரேஷ் ராம்ஜி யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும் உங்களுக்கு. நன்றி, வணக்கம். என்னோடய நம்பரை கீழே கொடுக்குறேன், கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் போடுங்க. அப்பாயின்மெண்ட் போட்டு நீங்கள் வந்து என்னை நேராக பார்க்கலாம். இல்லைன்னா நானும் நேராக வந்து உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.